ஜெயலலிதா கலைஞர் ஆளுமை எதிர்த்து அரசியல் பண்ண இயக்கம் தேமுதிக. ஏண்டா எடப்பாடி எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளாடா? எடப்பாடி எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளா? அதாவது முறைகேடாக ஒரு தவறான செய்தி ஊடகங்கள்ல வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியல. 36 மணி நேரம் ஆச்சு இந்த செய்தி ஊடகங்கள்ல வந்து. இது வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மறுப்பு தெரிவிக்கல. ஆனா 16 மணி நேரம் கழிச்சு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த ரியாக்ஷனை தூக்கி பிடிச்சிக்கிட்டு விவாதம் நடத்துறான். அதுல என்ன சொல்றான்? திமுக நிரம்பி வடிகிறது, அங்க போனாலும் ஒரு டிஜிட்டல்ல தான் இடம், அதனால அண்ணா திமுக அதை பார்க்கிங்க குறைக்கும் அப்படின்றான். ஏன்டா 2021 எதற்குமே வாக்கு வங்கி இல்லாத அமமுகவை துணை பிடித்து கொண்டு 8.5% விழுக்காடு எடுத்த நாங்கள் ஏன் விஜயை நாங்க கையில் எடுக்கக்கூடாது? விஜய்க்கு மாசு இருக்கும்போது எங்கள் உழைப்பும் சேரும்போது நிச்சயமா எங்களுக்கு வெற்றி தரும் போது.